Praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் 46:1. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையும் மானவர். இயேசு கிறிஸ்து நமக்கு எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு துணையாயிருக்கிறார். அவர் நமக்கு அடைக்கலமும் பெலனுமாயிருக்கிறார். ஆபத்து காலத்திலே தான் அவருடைய துணையாய் இருக்கிறதை நாம் உணர முடிகிறதாய் இருக்கிறது. சங்கீதம் 18:2 வாசிக்கிற பொழுது, கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு ராஜா நமக்கு ஒரு அடைக்கலம், பாதுகாப்பான ஒரு இடம். கர்த்தர் நம்மை தம்முடைய கரத்தினாலே மறைத்து கொள்ளுகிறவராயிருக்கிறார். நமக்கு எப்பொழுதும் அவருடைய பலத்தை கொடுத்து நமக்கு துணையாயிருக்கிறார். நமக்கு எப்படி துணையாயிருக்கிறார் என்று சொன்னால், ஆபத்துக்கள் வருகிற பொழுது தேவன் நமக்கு பாதுகாப்பாய் இருக்கிறார். பலவீனம் வருகிற பொழுது தேவன் தம்முடைய சத்துவத்தை கொடுத்து நமக்கு துணையாயிருக்கிறார். அல்லேலூயா. இப்ப நம்ம மனிதர்களை பார்த்து சொல்லுகிறோம், ஐயோ அவர்களுக்கு யாரும் துணை இல்லையே, உதவி செய்வதற்கு யாரும் இல்லையே. தேவன் நமக்கு எப்படி உதவி செய்கிறார்? நாம் ஞானம் இல்லாமல் தவிக்கிற பொழுது தேவனே தம்முடைய ஞானத்தை நமக்கு விளங்க செய்கிறவராய் இருக்கிறார். அப்படித்தான் துணையாய் இருக்கிறார். நீங்க பலவீனப்பட்டு சோர்ந்து மனமுடைந்து போகிற பொழுது தம்முடைய ஆறுதலினாலே அவர் உனக்கு துணையாய் இருக்கிறார். அல்லேலூயா. Thank you Jesus. உங்களுக்கு என்ன செய்வதென்றே தெரியாமல் நீங்கள் குழம்பி நிற்கிற பொழுது ஒரு வேத வசனம் உங்களுடைய மனதில் வந்து தோன்றி அந்த வசனம் உங்களை ஆறுதல் படுத்தி உங்களை சரியான பாதையில கொண்டு போகிறதே, அப்படித்தான் தேவன் துணையாய் உங்களுக்கு இருக்கிறார். அல்லேலூயா. நாம அந்த கர்த்தருடைய நாமம், அவருடைய பேரே நமக்கு ஒரு பெரிய அடைக்கலம், பாதுகாப்பு. கர்த்தருடைய நாமம் பலத்த துருகமாய் இருக்கிறது. நீதிமான் அதுக்குள்ள ஓடி சுகமாயிருப்பான். அருமையான தேவ பிள்ளையே, இன்றைக்கு நீங்க உங்களுக்கு துணை இல்லை என்று சொல்லாதீங்கள், உதவிகரம் இல்லை என்று சொல்லாதீர்கள். தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு ஏற்ற வேளையிலே உங்களுடைய சூழ்நிலையை நீங்கள் மேற்கொள்ளத்தக்கதாய், உங்களுடைய எல்லா தடைகளை நீங்கள் மீறி வாழத்தக்கதாய் தேவன் உனக்கு துணையாய் இருக்கிறார். அங்கு அவர் வருவார், உங்களை கைவிட மாட்டார், உங்களை நடத்தி கொண்டு போவார். ஹல்லேலூயா. அது பெரிய தடையாய் இருக்கட்டும், பெரிய பிரச்சனையாய் இருக்கட்டும், தீராத வியாதியாய் இருக்கட்டும், பெரும் போராட்டமாய் இருக்கட்டும், அவர் உங்களுக்கு துணையாயிருந்து நீங்கள் அவருடைய இரக்கத்தினாலே ஜெயிக்கிறதை நீங்கள் காண்பீர்கள். தேவனே நமக்கு துணை. அதுவும் ஆபத்து காலத்துல எல்லாம் விட்டு ஓடிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஏசப்பா சொல்றாரு, நான் அந்த சமயத்தில் நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை நடத்தி அவைகளெல்லாம் தாண்டி உன்னை கொண்டு வருவேன். நாம் ஜெபிக்கலாமா? பரலோகத்தின் பிதாவே, ஆபத்து காலத்தில் எங்களுக்கு அனுகூலமான துணையாய் இருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்விலும் கூட அவர்கள் கடந்து போகிற பாதைகளை நீர் அறிந்திருக்கிறீர் ராஜா. நீர் இவர்களுக்கு துணையாய் நிற்கிறபடினாலே ஸ்தோத்திரம். எந்த சூழ்நிலைகளையும் நெருக்கடிகளையும் இவர்கள் உம்முடைய நாமத்தினாலே ஜெயிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். நீர் இவர்களுக்கு துணையாய் நிற்கிறீர். உம்முடைய வார்த்தை இவர்களோடு இருக்கிறது. உம்முடைய கரத்தை இவர்கள் மேல வைக்கிறபடினாலே ஸ்தோத்திரம். கோடி கோடி ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.